வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையானின் சாரதி CID general கைது. 39 முதல் 45 செல்சியஸ் வரை அதிகரிக்கும் வெப்பநிலை. ஜனாதிபதியின் பங்கேற்புடன் ஸ்ரீ தலதா வழிபாடுகள் ஆரம்பம். திங்களன்று கூடவுள்ள தேர்தல் ஆணைக்குழு. மன்னப்பட்டி தேவாலயம் அருகே துப்பாக்கிச் சூடு. தந்தை செலுத்திய டிப்பர் மோதி 1.5 வயது குழந்தை பலி. கிளிநொச்சியில் துயரம். எம்மை நம்பி வாக்களித்த தமிழரை ஒருபோதும் கைவிட மாட்டோம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சத்தியம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசந்துரை சந்திரகாந்தனின் சாரதியான ஜெயந்தன் நேற்று காலை CID-யினரால் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பிள்ளையானின் சாரதியான ஜெயந்தன் CID-யினால் அவரது வாழைச்சேனை வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு சென்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் டிப்பர் வாகனம் மோதி 1.5 வயது ஆண் குழந்தை உயிரிழந்துள்ளது. தந்தை செலுத்திய டிப்பர் வாகனம் மோதியதிலேயே மேற்படி குழந்தை உயிரிழந்துள்ளது. இச்சம்பவத்தில் தவக்குமார் சிந்துஜன் எனும் 1.5 வயது குழந்தையே உயிரிழந்துள்ளது என்று கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். டிப்பர் வாகனத்தின் பின்புறம் குழந்தை விளையாடிக் கொண்டிருந்த போது அதனை கவனிக்காத தந்தை டிப்பரை பின்னோக்கி நகர்த்தியுள்ளார். இதன்போது டிப்பர் மோதி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே குழந்தை உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீ தலதா மாளிகையின் புனித தந்த தாதுவை வழிபட்டு வரும் பக்தர்களின் வசதி கருதி சேவைகள் வழங்குவதற்காக dalaradegma.police.lk என்ற பிரத்யேக இணையதளத்தை இலங்கை போலீஸ் திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முயற்சியானது புனித தந்த தாதுவை வழிபட்டு வரும் பக்தர்களுக்கு சீரான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட தகவல்களையும் ஆதரவுகளையும் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. போக்குவரத்து நிலைமைகள் குறித்த தகவல்கள், புனித யாத்திரைகள், பாதைகள், விரிவான வரைபடங்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கான வழிகாட்டுதல்கள், வாகன தரிப்பிட வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை இந்த இணையதளம் ஊடாக அறிந்து கொள்ள முடியும். புனித தந்த தாதுவை வழிபட்டு வரும் பக்தர்களின் பயணத்தை மிகவும் பாதுகாப்பானதாகவும் அசௌகரியங்கள் இல்லாததாகவும் மாற்ற முடியும். யாத்திரைகளுக்காக முக்கிய பாதுகாப்பு உதவிக்குறிப்புகள் மற்றும் அவசர தொடர்பு தகவல்களையும் இந்த இணையதளம் ஊடாகவும் அணுகலாம். dalaradegma.police.lk என்ற இணையதளம் தொடங்கப்பட்டதன் மூலம் பார்வையாளர்கள் வருகை அதிகரிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
16 வருடங்களுக்கு பிறகு நடைபெறும் ஸ்ரீ தலதா வழிபாடு நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பங்கேற்புடன் ஆரம்பமானது. இதன் ஆரம்ப நிகழ்வை குறிக்கும் வகையில் முதலில் ஜனாதிபதி தலதா புனித தந்த தாதுவை தரிசித்து மலர் வைத்து வழிபட்டுள்ளார்கள். அதன் பின்னர் பக்தர்களுக்கு புனித தந்த தாதுவை தரிசிக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்ட வகையில் ஸ்ரீ தலதா வழிபாடு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரி தேதர்களின் அனுசரணையுடன் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கேண்டி தலதா மாளிகையின் தியவடனே நிலைமையின் வழிகாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு ஏப்ரல் 27ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு நடைபெறும். ஆரம்ப நாளான நேற்று புனித தந்த தாதுவை வழிபட நாடு முழுவதும் இருந்து ஏராளமான மக்கள் தலதா மாளிகைக்கு வருகை தந்திருந்தார்கள். பக்தர்களுக்கு தலதா புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டதுடன் தினசரி பிற்பகல் 12 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும். தேர்தல் ஆணைக்குழு வரும் 21ஆம் தேதி கூட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மன்னாரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ள அறிக்கை காரணமாக பெறப்பட்ட முறைப்பாடுகளை விசாரணைகளை மேற்கொள்வதற்காக கூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடுகள் வந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை செய்ய ஆணைக்குழு 21ஆம் தேதி கூட உள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலை 39 தொடக்கம் 45 வெப்பநிலை வரை இருக்கும் எனவும் இதனால் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் எனவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை சப்ரகமுவ, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். எமது கட்சியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரும் முக்கியமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல நாடெங்கிலும் வாழும் தமிழ் மக்கள் கடந்த 2 பிரதான தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளார்கள். இறுதியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு அமோக ஆதரவு வழங்கியுள்ளார்கள். அதேபோல் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு பேராதரவு வழங்குவார்கள் என்று நம்புகின்றோம். எமது கட்சியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம். நாட்டில் இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரே ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தியே ஆகும்.
அதனால் தமிழ் மக்கள் நமது கட்சிக்கு அமோக ஆதரவு வழங்கி வருகின்றார்கள். அவர்களின் எதிர்பார்ப்புகளை நான் நிறைவேற்றியே தீருவோம். இந்த நாட்டில் சிங்கள மக்களைப் போல் தமிழ் முஸ்லிம் மக்களும் சகல உரிமைகளுடன் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதே எமது விருப்பம் என்றும் தெரிவித்துள்ளார். மன்னம்பிட்டியவில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தால் யாருக்கு பாதிப்பு இல்லை என காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் மன்னம்பிட்டி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த வெள்ளே சாரங்க என்ற கமகே பிரதீப் துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச காவல்துறை அவரை கைது செய்வதற்காக சிவப்பு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அவர் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் முகத்துவாரத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுடன் அவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்களுக்காக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பாதுகாப்பு கவனம் குறித்து செலுத்தப்பட வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று காலை ஏமனில் ஹவுத்தி பயங்கரவாத அமைப்பால் ஏவப்பட்ட பல ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை வெற்றிகரமாக செயலிழக்கச் செய்துள்ளது. ஏமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை நடத்தக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் 26ஆம் தேதி வரை நாட்டின் பல பகுதிகளில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உட்பட பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் இது தொடர்பாக இலங்கையர்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறும் அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் வானம் மீடியாவில் உள்ள பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.